அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Mahaperiyava சொன்னது யூடியூப் சேனல். ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரம், பின்பு பூசம். காலை ஐந்து மணி ஆறு நிமிடம் வரைக்கும் பிரதமை திதி, பின்பு துவிதியை. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாள்ல மேஷராசிக்கு பெருமை, ரிஷபம் இன்பம், மிதுனம் உற்சாகம், கடகம் நலம், சிம்மம் அமைதி, கன்னி புகழ், துலாம் பாசம், விருச்சகம் சுபம், தனுசு போட்டி, மகரம் சாந்தம், கும்பம் சிக்கல், மீனம் அன்பு. இந்த நாள்ல மேஷராசிக்காரர்களுக்கும் அடுத்தது கன்னிராசிக்காரர்களுக்கும் மிகவும் அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்க போகுது. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். இந்த நாள்ல முடிந்த அளவு பன்னிரண்டு ராசிக்காரருமே அரிசியை தானமாக யாருக்காவது கொடுங்க. ரொம்ப இல்லைன்னா கூட ஒரு அரை கிலோ அளவிற்காவது அரிசியை வாங்கி நீங்க தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய இன்னல்கள் தீரும். இருப்பதால காலையில தவறாம சூரிய வழிபாடு செய்யுங்க. மாலை நேரத்துல ராகு கால நேரமான நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுங்க. அதுவும் விநாயகருக்கு இந்த நேரத்துல நீங்க தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுவது உங்களுக்கு காரிய வெற்றியை உண்டு பண்ணி கொடுக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். மகா பெரியவா அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.